Welcome to Vani Veetu Samayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து ஆந்திரா ஸ்பெஷல் நூனு வங்காய புலுசு அப்படின்வாங்க. அதாவது எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் பண்ணுற ஸ்டைல் வேறுங்க. வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டு, கத்திரிக்காய் வதக்கிட்டு, கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி, அதுக்கப்புறமா மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து நம்ம வேறு ஸ்டைலில் செய்வோம். ஆனால் இவங்க வந்து வேறு ஸ்டைலில் செய்வாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் ஒரே சைஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த காம்பு எடுத்துட்டு இதை வந்து இப்படி கட் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே தெரியும் தான், ஆனாலும் சொல்கிறேன். இந்த மாதிரி நாலாக கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. பூச்சி ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு இதை தண்ணி சேர்த்துட்டு, தண்ணியில் சேர்த்து அதில் உப்பு சேர்த்து வச்சுடுங்க. கொஞ்சம் கருத்து போகாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணிக்கிறேங்க. அதில் ஆயில் சேர்க்கலை. இதில் ஒரு கொஞ்சமாக ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தனியா ஒரு ரெண்டு டீஸ்பூன் தனியா எடுத்துக்கிறேங்க. ஒன்றரை டீஸ்பூனாவது போதும் தனியா, ஒன்றரை டீஸ்பூன் தனியா. அப்புறமா வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தான், ஆனாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் வறுக்கிறதுக்கு. இது ஃபுல்லாக ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து ஜீரகம் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இது கொப்பரை, கொப்பரை வந்து ஒரு ரெண்டு துண்டு கொப்பரை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது அப்படியே பச்சையாக கூட அரைக்கலாங்க. ஆனால் ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணிவிட்டு அரைக்கும் போது வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் மசாலா. அதனால் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் சும்மா கொஞ்சம் லைட்டாக சூடேறிச்சு. இந்த சமயத்தில் வந்து எள்ளு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எதுவாவது சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. சும்மா வாசனையாக இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது வறுப்பட்டது போதுங்க. தனியாக எடுத்துட்டு ஆற விட்டு மிக்சியில் போட்டு ரன் பண்ணணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை நான் தனியாக எடுத்துட்டு இந்த வாணலியை கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நம்ம கத்திரிக்காவை ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் வதக்கி எடுத்துட்டா சீக்கிரமாக நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆகிடும். அதனால் அது தனியாக வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவை நான் எடுத்துடுறேன். இப்போ பாருங்கள், அதே வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா கத்திரிக்காவை வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் வதக்குனா போதுங்க. திரும்ப குழம்புல கொதிக்கும், சூப்பராக கரெக்டாக வந்துடும், நம்மளுக்கு வெந்து வந்துடும். இதை நல்லா ஒரு வாட்டி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தக்கா சாரி கத்திரிக்காய் வதக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த மிக்சி ஜாரில் போட்டு இந்த வறுத்ததெல்லாம் பொடி பண்ணிக்கலாம். நான் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேங்க, ரொம்ப வேண்டாம். நம்ம ஃபுட்டில் வந்து புளி இல்லைன்னா டேஸ்ட் வராது. அதனால் புளி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை மிக்சியில் போட்டு நைஸாக ரன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி போட்டு ரன் பண்ணிட்டா நம்ம சட்னி அரைக்கிற மாதிரி பேஸ்ட் மாதிரி வந்துடும். அப்போ இந்த மசாலாவை நம்ம ரெடி பண்ணால் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு நான் ரன் பண்ணிட போகிறேன். இந்த மசாலாலேயே போட்டு ரன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மசாலாவோட நான் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக இந்த குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள் தான் சேர்க்க போகிறேன். இந்த மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டு கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கணுங்க. கரம் மசாலா தான் அவங்க ஹைலைட்டு. பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்தா கூட போதும். சேர்த்துட்டு இதை இப்போ மிக்சியில் ரன் பண்ணிடலாம் நைஸாக. பாருங்கள், மசாலாவை நான் நல்லா அரைச்சிட்டேங்க. விழுதாக நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இப்போ வந்து அதே பேனில் வந்து நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த மசாலா வந்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இந்த எண்ணெய் இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இல்லையா, அதனால் கொஞ்சம் இந்த எண்ணெய் நல்லா இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாப்பாட்டில் போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காவை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு மேலே ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். வெறும் கடுகு ஜீரகம் தாளிச்சிட்டு அது மேலே கொட்டிட்டா சூப்பராக இருக்கும் குழம்பு. அவங்க தாளிப்பு கொடுக்க மாட்டாங்க. நம்மளுக்கு தாளிப்பு இல்லைன்னா பார்க்க ஒரு மாதிரியாக இருக்கும். தாளிப்பு மட்டும் கொடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மசாலாவோட பச்சை வாடை போயிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்க்க வேண்டாம். இது கொஞ்சம் வதங்கி இந்த மசாலா வந்து இந்த கத்திரிக்காய்க்குள்ளே நல்லா டிப் ஆன பிறகு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாங்க.
இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கியிருக்குங்க. இப்போ வந்து இதில் தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்தோன்னா அந்த கிரேவி நல்லாயிருக்கும், நம்ம சாப்பாட்டில் போட்டு கலந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்மளுக்கு ஸ்டவ்வை கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறமா இதுக்கு மேலே ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஃபினிஷுங்க. குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். இது நல்லா செட் ஆகட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது கொஞ்சமாக நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சேர்த்தா தான் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ரொம்ப கிடையாது, சும்மா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதித்து வரும்பொழுது இதில் ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நூனு வங்காய புலுசு ரெடி. ரொம்ப அருமையாக இருக்கும், சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாட்டு தொட்டு சாப்பிட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். இப்போ பாருங்கள், எண்ணெய் அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்தால் தான் குழம்பு செட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதாங்க.